வயசான பழம்பெரும் நடிகை எம்.என். ராஜம் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வகையில தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருடைய இல்லத்துக்கு நேர்லயே போய் சந்திச்சிருக்காரு. தமிழ் திரையுலகுல நடிகையா இருந்தவங்க தான் எம்.என். ராஜம். இவங்க பல திரைப்படங்கள்ல குறிப்பா 1950ல இருந்து 1960 வரைக்குமே முன்னணி நடிகையா இருந்தவங்க. ரத்த கண்ணீர், பெண்ணின் பெருமை, தங்கப்பதுமை, நாடோடி மன்னன், பாசமலர், அலிபாபாவும் 40 திருடர்களும் மாதிரியான பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய தனித்துவமான நடிப்பால மக்கள் மனசுல நீங்கா இடம் பிடிச்சாங்க. குறிப்பா அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்துல வரக்கூடிய அழகான பொண்ணுதான் அப்படிங்கிற பாடல் இன்னைக்குமே மக்கள் மத்தியில ரொம்பவே ரசிக்கப்படுது. அதே மாதிரியே எம்.என். ராஜம் அவர்கள் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருக்காங்க. இப்போ அவங்க அடையார்ல அவங்களுடைய குடும்பத்தோட வசிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் ஆகஸ்ட் 5, 2025ஆம் தேதி அப்போ எம்.என். ராஜம் அவர்களுடைய 90வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டுச்சு. தன்னுடைய குடும்பத்தினர், அதாவது மகன், மகள், பேரன், பேத்தியோட தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க எம்.என். ராஜம் அவர்கள். அப்போ நாளிதழ் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்த அவங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை தான் சந்திக்க விரும்புவதா தெரிவிச்சிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மனைவி துர்காவோட நேத்து, அதாவது ஆகஸ்ட் 6, 2025 அப்போ அடையாறுல இருக்கக்கூடிய எம்.என். ராஜம் அவர்களுடைய வீட்டுக்கு நேர்லயே போய் சந்திச்சிருக்காரு. அப்போ அவங்களுடைய உடல் நலத்தையும் விசாரிச்சிருக்காரு முதல்வர் அவர்கள். இது சம்பந்தமா தமிழ்நாடு முதலமைச்சரக அலுவலகம் வெளியிட்டிருக்கிற எக்ஸ் வலைதள பதிவுல பழம்பெரும் நடிகை எம்.என். ராஜம் அவர்கள் தனது 90வது பிறந்த நாளை ஒட்டி நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் முதலமைச்சர் அவர்களை சந்திக்க விரும்புவதாக தெரிவித்திருந்தார். அவரது விருப்பத்தை நிறைவேற்றிடும் வகையில் முதலமைச்சர் சென்னை அடையாறில் உள்ள பழம்பெரும் நடிகை எம்.என். ராஜம் அவர்களின் இல்லத்திற்கு நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து பேசினார் அப்படின்னு அந்த எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவிடப்பட்டிருந்துச்சு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.